ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா குணசீலம், திருச்சி மாவட்டத்தில் இருக்க குணசீல கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோயில் மிகவும் சிறப்பு வாய்ந்த கோயில். இதோட விசேஷம் என்ன, இதில் என்ன சிறப்பு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம முன்னாடி பார்த்துட்டு இருந்தது தான் முன்னாடி வர இடம். அது பார்த்திங்க அப்படின்னா கட்டட கோபுர வேலையாயிட்டு இருக்குது அப்படிங்கிறதுனால அங்கிட்டு கோபுரத்துக்கு இது கட்டடத்துக்கு தடுப்பு கட்டியிருக்கிறாங்க. அதுக்குள்ளே நம்மளால் வர முடியல. இது பின் வாசல். இந்த வாசல் வழியாக தான் இப்போ போயிட்டு வரத்துக்கு அலோவ் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இங்கே தான் வந்திருக்கிறோம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா மணி ஒரு 1 மணி இருக்கும். 1 மணிக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இன்றைக்கி லேட்டு, அது இன்றைக்கி சனிக்கிழமை, அதனால தான் இவ்வளோ கும்பலாக இருக்கிறாங்க. 1 மணி பூசை உள்ளே நடந்துக்கிட்டு இருக்குது சாமிக்கு. காலையிலேருந்தே நீங்கள் வர ஆரம்பிச்சிடலாம். 1 மணி பூசைக்கு நடையை அடைச்சிருவாங்க. நடையை அடைச்சி பக்தர்கள்லாம் வெளியில் நிற்பாங்க. உள்ளே 1 மணி பூசை ஆகிட்டுருக்கும். அதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்குது. அதுதான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம உள்ளே போய் பார்க்க முடியாது, வெளியில் நடையில் நின்று தான் பார்க்க முடியும். 12 மணி 12:30க்கே வந்தோம் அப்படின்னா உள்ளே வந்து பூசை நடக்கிறத பார்த்துட்டு அப்புறமா வெளியில் வந்து நிற்பாங்க. இப்போ இங்கே நிற்கிற பாதி பேர் சாமி பார்த்துட்டு நிற்கிறாங்க, பாதி பேர் இப்போ தான் வந்திருப்பாங்க நம்மள மாதிரி சாமி பார்க்கறதுக்கு நிற்கிறாங்க. நீங்கள் காலையிலே வந்துட்டீங்க அப்படின்னா 12:30 வரைக்கும் நட திறந்துருக்கும். 12:45 வரைக்கும் உள்ளே சாமி பார்த்து முடித்து வெளியில் வந்து இங்கே நிற்கலாம். இப்போ 1 மணிக்கு வந்து தான் அடுத்த நட திறப்பாங்க. அதுக்கப்புறமா 2 மணிக்கெலாம் நடை அடைச்சிருவாங்க. 4 மணிக்கு தான் திறப்பாங்க. இப்போ கரெக்டாக 1 மணி பூசை நடந்துக்கிட்டு இருக்குது. சங்கூதி பூசை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பூசையை தான் இவங்க உள்ள சாமி கும்பிட்டு வெளியில் வந்து நிற்கிறவங்கெல்லாம் உள்ளே பூசை நடத்திட்டு பூசை ஐயருங்கெல்லாம் வெளியில் வருவாங்க. ஐயர் வெளியில் வந்து தீர்த்தம் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு தான் எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பூசை முடிஞ்சதையும் எல்லாத்துக்குமே தீர்த்தம் கொடுப்பாங்க. அந்த தீர்த்தத்தை வாங்கிட்டு தான் எல்லாருமே போவாங்க. கரெக்டாக இந்த 12:30 மணிக்கு வந்தீங்க அப்படின்னா இந்த தீர்த்தம் வாங்கி முடிச்சுட்டு சாமி பார்க்கலாம். இல்லை நீங்கள் காலையிலேயே வந்துட்டீங்க அப்படின்னா சாமி பார்த்துட்டு வந்து தீர்த்தம் வாங்கிக்கிட்டும் போகலாம். இந்த கோயிலோட சிறப்பே இந்த தீர்த்தம் தாங்க. கண்டிப்பாக நம்ம வந்து முன்னாடியே வந்து அப்புறமா தீர்த்தம் வாங்கணும். இல்லை லேட்டாகி வந்தோம்னாலும் தீர்த்தம் வாங்கி சாமி கும்பிட்டு போகணும். இந்த தீர்த்தத்துக்காக தான் இவ்வளோ பேர் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பூசை முடிஞ்ச உடனே தீர்த்தம் எல்லாத்துக்குமே தெளிப்பாங்க. தீர்த்தம் தெளிச்சதுக்கப்புறமா தான் அதுக்கப்புறமா மக்கள்லாம் போவாங்க. நீங்கள் சனிக்கிழமையில வந்தீங்கன்னா மட்டும்தான் இவ்வளோ கும்பலாக இருக்கும். மற்ற நாள்லலாம் வந்தீங்கன்னா இவ்வளோ கும்பல் இருக்காது. இன்றைக்கி சனிக்கிழமை கரெக்டாக அந்த தீர்த்தம் வாங்குற நேரங்கிறனால இவ்வளோ கும்பலாக இருக்குது. மற்ற நாள் நீங்கள் வரப்போ கோயில் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். நம்ம பொறுமையாக சாமி பார்த்துட்டு வரலாம். மற்ற நாள் இன்றைக்கி சனிக்கிழமையும் உள்ளே போய் நம்ம பொறுமையாக சாமியெல்லாம் பார்க்கலாம். இந்த சாமியோட சிறப்பே பார்த்திங்கன்னா இது வந்து சின்ன திருப்பதின்னு சொல்கிறாங்க. திருப்பதியில் இது சின்ன திருப்பதி. நம்ம திருப்பதியில் வேண்டிட்டு இங்கே வந்து செய்யலாம். அன்னதானத்துக்கு உண்டியல் வச்சுருக்குறாங்க. அன்னதானமும் இங்கே நடக்குது. அன்னதானம் விருப்பப்படுறவங்க பணம் போடலாம். அன்னதானத்துக்கு உண்டியலில் பணம் போட்டுட்டு தீர்த்தம் வந்துடும். தீர்த்தம் தெளிச்சுக்கிட்டு நம்ம இன்றைக்கி போய் சாமி பார்த்துட்டு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு இங்கே என்ன சிறப்பு அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த ஸ்தலத்தோட வரலாறை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். பூசை முடிஞ்சிருச்சுன்னா ஐயருங்க தீர்த்தம் எடுத்துகிட்டு வருவாங்க. இந்த பாருங்க, வராங்களாட்டிருக்கு. எல்லாம் லைனாக நிற்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லோரும் ஓரமாக நின்று தெளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தீர்த்தம் சின்னவங்கலேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாருமே இந்த தீர்த்தம் வாங்குவாங்க. இந்த தீர்த்தத்துக்குன்னு ஒரு கதை இருக்குது. அந்த தீர்த்தத்தோட வரலாறையும் நம்ம பார்ப்போம். எல்லாருக்குமே தீர்த்தம் கொடுப்பாங்க. எல்லாருமே லைனாக நிற்கணும். பாருங்கள், எல்லார் மூஞ்சிலையுமே தீர்த்தம் தெளிப்பாங்க. தீர்த்தம் தெளிச்சதையும் இந்த தீர்த்தத்தை தொடைக்காதீங்க, அப்படியே போங்க அப்படின்ட்டுருவாங்க. கண்ணை முழிச்சு இந்த தீர்த்தத்தை வாங்கிக்கிறோம் அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது இந்த கோயிலோட ஐதீகம். இந்த தீர்த்தம் எதுக்கு தெளிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, குணசீலம் அப்படிங்கிறது வந்து முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா மனநிலை பாதிக்கப்பட்டவங்க இங்கேயே வந்து தங்கி, இங்கே பக்கத்தில் ஆறு ஓடும், இந்த ஆற்றுல குளிச்சுட்டு வந்ததையும் டெய்லியும் 12 மணிக்கு இதே மாதிரி பூசை நடக்கிறப்ப அந்த மனநல பாதிக்கப்பட்டவங்களுக்கு எல்லாம் முகத்தை தண்ணி அடித்து இங்கேயே அன்னதானம் நடைபெறும். இங்கேயே வச்சு பார்ப்பாங்க. இப்பயும் அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க, வச்சு பார்த்துக்கிறாங்க. ஆனால் எல்லாருமே ஏன் தீர்த்தம் இன்றைக்கி தெளிச்சுக்கிறாங்க அப்படின்னா, இன்றைக்கி டிப்ரெஷன் இல்லாதவங்க யாருங்க இருக்கிறா? எல்லாருமே ஏதோ ஒரு டிப்ரெஷனில் தான் இருக்கிறோம். ஏதோ ஒரு இடத்துல அந்த டிப்ரெஷன்லாம் ஃப்ரீ ஆகி மைண்ட் ரிலீஸ் ஆகிறதுக்கு தான் எல்லா இடத்துக்குமே நம்ம ரிலீஃபாக தான் போய்கிட்டு இருக்கிறோம் கோயிலுங்களுக்கு. ஆனால் இந்த இடத்துல வந்து நம்ம சாமி கும்பிட்டு சாமி அபிஷேகம் பண்ண தீர்த்தத்தை தெளிக்கிறப்ப உண்மையிலுமே அந்த டிப்ரெஷன்லேருந்து ஃபுல்லாக நம்மளுக்கு ரிலீஃப் ஆன மாதிரி மன நிம்மதியும் அமைதியும் கிடைக்கும். அதுக்காக தான் மனக்குறையில் உள்ள அத்தனை பேர்த்துக்கும் இந்த தீர்த்தம் தெளிக்கிறப்ப மனக்குறைகள் எல்லாம் நீங்கி நம்ம மன அமைதி அடையும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த கோயிலுக்கு அதிகமாக வரதே. பார்த்திங்கன்னா மன அமைதி பெறுவோம் நம்ம. உள்ள சாமி பார்த்தீங்க அப்படின்னா செங்கோலோட இருப்பார். செங்கோலோட திருப்பதியில் இருப்பார். திருப்பதிக்கு ஈக்குவலாக இங்கேயும் செங்கோலோட இருக்கிறதுனால திருப்பதியில் வேண்டுற வேண்டுதலை நம்ம சின்ன திருப்பதியாக வந்து குணசீலத்தில் நிறைய பேர் நிறைவேற்றுறாங்க. திருப்பதிக்கு போக முடியாதவங்களுக்கு குணசீலம் தான் சின்ன திருப்பதி. நம்ம திருப்பதியும் குணசீலமும் ஒரே சாமியாக தான் செங்கோலோட காட்சி அளிக்கிறாங்க. செங்கோலோட காட்சி அளிக்கிறப்ப மனசில் உள்ள அத்தனை தீமைகளும் விலகி நன்மைகளே நம்மளுக்கு நடக்கும் அப்படிங்கிறது இந்த கோயிலோட விளைவு ஐதீகம். அதாவது பொதுவாக மனக்குறைகள் அளிக்கப்படுது இந்த இடத்துல. மன தெளிவு பெறுது, மன நிம்மதி அடைகிறோம். இந்த கோயிலோட மூல கருத்தே அதுதான்.
இந்த கோயிலுக்கு வரவங்க எல்லாருமே மன நிம்மதியோடு போகணுங்கிறது தான் குணசீலம் அப்படின்னு பேர் வச்சுருக்கிறாங்க. இந்த கோயிலோட வரலாறும் பார்த்திங்கன்னா குணசீலம்ன்ற பெயர் வழியில் தான் வரும். நீங்கள் கோயிலுக்கு வரணும், சாமி பார்க்கணும் அப்படின்னா காலையிலே கிளம்பி வந்தீங்க, ஒரு 10 மணிக்கெலாம் கோயிலில் இருக்கிற மாதிரி வந்துடுங்க. 10 மணிக்கெலாம் கோயிலில் இருக்க மாதிரி வந்தீங்கன்னா சாமி பொறுமையாக பார்த்துட்டு 12:45க்கு இந்த தீர்த்தம் வாங்கிட்டு சாமி கும்பிட்டு பொறுமையாக பிரசாதம் தருவாங்க, வாங்கி சாப்பிட்டுட்டு போகலாம். 2 மணிக்கு மேலே வரீங்க அப்படின்னா தீர்த்தம் கிடைக்காதுங்க. 2 மணிக்கு மேலே வராதிங்க. எப்பயுமே காலையில் 10 மணிலேருந்து 1 மணிக்குள்ளே வந்தீங்கன்னா தீர்த்தம் வாங்கிக்கலாம். அப்படி தீர்த்தம் வாங்கல, சாமி தரிசனம் செஞ்சால் போதும் அப்படின்னா நீங்கள் 4 மணிக்கு மேலே வாங்க, நட திறந்துருக்கும். பொறுமையாக நம்ம சாமி பார்த்துட்டு போகலாம். பாருங்கள், இதுதான் கோயில் கோபுரம்லாம் பாருங்கள். பார்த்துட்டு இனிமேட்டு உள்ளே சாமி நட பார்க்கறது, உள்ளே ஃபோன் அலௌடு கிடையாது. உள்ளே போய் சாமி பார்த்துட்டு வந்துடுறோம். சாமி பார்த்துட்டு வெளியில் வந்தாச்சு. கோயில் பிரசாதம் கொடுப்பாங்க. ஆனால் உள்ள அர்ச்சனைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கல்கண்டும் குங்குமமும் வாங்கிட்டு போய் சாமி பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். அதுதான் மூலஸ்தானத்தோட பிரசாதமே வந்து நம்ம வாங்கிட்டு போகிற குங்குமம் கல்கண்டு ரெண்டையும் சாமிக்கிட்ட கொண்டு போய் சாமி பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணுவாங்க. அவங்கவுங்க பேரை சொன்னோம்னாலும் சொல்லி அர்ச்சனை பண்ணி நம்மள்ட்ட அந்த பிரசாதத்தோட பூ, சாமி பூவும் கொடுத்துருவாங்க. இந்த பாருங்கள், இதான் சாமி பிரசாதம், மூலஸ்தான கல்கண்டு. இதை வாங்கி நம்ம வாயில் போட்டுட்டு நம்ம இப்போ எதுக்கு நிற்கிறோம் அப்படின்னா அடுத்த பிரசாதம் எதுக்கு நிற்கிறோம், பொங்கல் சோறு தருவாங்களான்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பொங்கல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சாமிக்கு நம்ம வந்தப்போ படைச்சாங்கல்ல, 1 மணி பூசை நடந்துச்சுல, அந்த 1 மணி பூசை நடந்த பிரசாதம் பாருங்கள், இங்கே பொங்கல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. கோயிலுக்கு வந்துட்டு பொங்கல் வாங்கி சாப்பிடாம போனால் எப்படிங்க? வாங்க நம்ம பொங்கல் வாங்கி சாப்பிட்டுட்டு கிளம்பலாம். வாங்க, பொங்கல் வாங்கியாச்சு. பொங்கல் வாங்கிட்டு வெளியில் வந்தால் இவங்கெல்லாம் எனக்கு பொங்கல் கொடுன்னு கேட்குறாங்க. இவங்கள்ட்ட இருந்து பொங்கலை வாங்கிட்டு நம்ம போகிறது தான் கொஞ்சம் கஷ்டமான வேலையாக போயிடுச்சு. இங்கே ஆடெல்லாம் நிறையா இருக்கிறாங்க. கொடுக்குற பிரசாதத்தில் இவங்களே பாதி பிடுங்கி பிடுங்கி சாப்பிட்டுடுறாங்க. ஒரு சிலர்கிட்ட யாராலையுமே அங்கே நின்று சாப்பிட முடியல. நம்மளே பிரசாதத்தை தப்பிச்சோம் பொழைச்சோன்னு எடுத்துகிட்டு வந்தோம். கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டு முடிச்சு தீர்த்தமும் வாங்கி பொங்கலும் வாங்கியாச்சு. இந்த பாருங்கள், பாதி இலையை மட்டும் அவங்க பிச்சுக்கிட்டாங்க. மிச்ச பொங்கல் நம்ம எப்படியோ காப்பாற்றிட்டோம், சாப்பிட்டுடாச்சு. கோயிலை பாருங்கள். வாங்க, இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க, மன நிம்மதி அடைவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் VTR சால்வை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.